அதாவது சில ஹீரோக்களுக்கு சில கருத்துக்கள் இருக்கும், சில கொள்கைகள் இருக்கும், அதில் பிடிவாதமாக இருப்பாங்க, அதற்கான நியாயமான காரணம் கூட இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஒரு கருத்து இருக்கு. என்ன கருத்து? இந்த இரண்டாம் பாகம் அப்படின்னு படம் எடுத்தாவே அந்த படங்கள் ஓடாது அப்படிங்கிற கருத்து தான். ஸோ உதாரணத்துக்கு பாட்ஷா படத்தை இரண்டாம் பாகமாக எடுக்கலான்னு நம்ம சுரேஷ் கிருஷ்ணா பல முறை முட்டி மோதியும் ரஜினி அவர்கள் வந்து அதுக்கு பிடி கொடுக்கவே இல்லை. ஏன்? சந்திரமுகி ரஜினிக்கே மிகப்பெரிய கம்பேக் அமைந்த படம். அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தில் நடிங்கன்னு பி வாசு நடையா நடந்தும் கூட ரஜினி அவர்கள் பிடி கொடுக்கவே இல்லை. அப்படி மீறி சந்திரமுகி டூவை சந்திரமுகி ரிட்டர்ன்ஸாக வந்து எடுத்தார் பி வாசு. படத்தோட ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ ரஜினியோட கணக்கு சரிதான்னு தோணுதில்லை. அதை விட ரஜினியே நடித்த ஒரு படமும் பார்த்தீங்கன்னா சரியாக போகல, உங்களுக்கே தெரியும். என்ன படம்னா எந்திரன் படத்தோட இரண்டாம் பாகம் டூ பாயிண்ட் ஓவும் பார்த்தீங்கன்னா அதே ரிசல்ட்டை தான் கொடுத்துச்சு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரஜினியோட கருத்து சரிதான். ஸோ ரீமேக் படங்களை விட இரண்டாம் பாகம் படங்கள் ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாது. இரண்டாம் பாகத்துக்கு பல மடங்கு எதிர்பார்ப்பு அதிகமாகும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கும் அதிகம் அப்படிங்கிறத ரஜினியோட கருத்து. இது அப்படியே கமல் பார்த்தீங்கன்னா உல்டாவாக நினைப்பார். தன்னுடைய கல்யாணராமன் படத்தையே பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாகமாக ஜப்பானில் கல்யாணராமன் அப்படிங்கிற படத்தை எடுத்தார். ஆனால் அந்த படம் ஒரு தோல்வி படம். கல்யாணராமன் ஒரு சில்வர் ஜூப்ளிக்கு மேலே ஓடின படம். ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவா ஜப்பானில் கல்யாணராமன் வந்து இரண்டாம் பாகம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அதோட கண்டினியூஷனாக என்னவோ தெரியல. இப்போ பாருங்க, இந்தியன் டூ எடுத்தார், அதுவும் அட்டர் ஃப்ளாப்பு. நாயகனுக்கு அப்புறம் தக்லைஃப் எடுத்தார். கிட்டத்தட்ட பேரு தக்லைஃப்னு சொன்னால் கூட இதை நாயகன் டூன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதுதான் அதோட ஷேட்ஸ் எல்லாம் இதுலேயும் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படமும் ஒரு அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ கமலோட தொடர்ந்து இரண்டாம் பாக படங்கள்லாம் அட்டர் ஃப்ளாப் ஆகுது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம gautham vasudev menon கமலை வச்சு இயக்கி மிகப்பெரிய ஹிட்டான ஒரு படம் தான் vettaiyaadu vilaiyadu. ஸோ இப்போ அந்த படத்தோட இரண்டாம் பாகத்துங்கிற ஸ்கிரிப்டை gautham menon சில வருடங்களுக்கு முன்னாடியே பவுண்டாவே பண்ணி ரெடியாக இருக்காரு. ஆனால் கமல் தான் காசு இருக்காங்க, இழுபறியாக இழுத்துட்டு இருக்காரு. கமல் ரசிகர்லாம் vettaiyaadu vilaiyadu இரண்டாம் பாகம் எப்போ வரும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்க. ஆனால் இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இரண்டாம் பாகமே வேணாம்பா அப்படின்னு ஒதுக்குறாங்க. காரணம் Indian two Thug Life two flop அப்படின்னால. அப்படி பார்த்தா vikram டூவோட தான் vikram முதல் பாகத்தோட இரண்டாம் பாகம்னு எடுத்துக்கிட்டு தான் அதை vikram டூன்னு சொன்னாங்க. ஸோ அப்படி பார்த்தா அது ஹிட் ஆகலையா? ஸோ அதனால் தொடர்ந்து இந்த சென்டிமெண்ட் எல்லா நேரத்துலையும் பலிக்காது. ஸோ சென்டிமெண்ட்னு ஒன்று இருந்தால் அதை பிரேக் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் நடக்கும். அது ஏன் vettaiyaadu vilaiyadu டூவாக இருக்கக்கூடாதுன்னு பாசிட்டிவாகவும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், vettaiyaadu vilaiyadu two கமலுக்கு vikram டூ அமைஞ்ச மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையுமா, இல்லை ஒரு இந்தியன் டூ மாதிரி நாயகன் மாதிரி மிகப்பெரிய தோல்வி அடையுமா? நான் நாயகன் சொல்றது நாயகன் டூ என்று அழைக்கப்படுகிற தகவலை பற்றி. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? vettaiyaadu vilaiyadu two தேவையா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.